ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நல்லெழில் பொலி சிரணி நலங்கள் யாவும் நிறைவான் மணிலங்கா. ஞாலம் புகழ் வள வயல் நதி மலை மலர் நரஞ்சோலை கொல்லங்கா. நமதுரு புகலிட என ஒளிர்வாய் நமதுதியேல் தாயே. நமதலை நினைதடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நமதாரருளானாய் நவை தவிருணர்வானாய் நமதேர்வழியானாய் நாவில் சுதந்திரமானாம். நமதிளமையை நாட்ட நகுமடி தலையோட்டே அமைவுறும் அறிவுடனே ஆடல் சரி துணிவருளே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நம்மவர் ஒளிவனமே நரிய மலர் என ஒளிரும் தாயே. யாமெல்லாம் ஒரு கருணை அணை பயந்த எழில் கொள் செய்கலெனவே. இயலுறு பிளவுகள் தமையறவே இழிவென நீக்கிடுவோம். ஈழ சிரோன்மணி வாழ்வுரு பூமணி நமோ நமோ தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நான் யாழ்ப்பாணத்தில் படித்தபடியால் எனது தமிழில் இந்த சுதந்திர கீதமானது மனப்பாடம் எனக்கு இல்லை. ஆனால் நான் 3ஆம் ஆண்டு கண்டியில் படித்தபோது அன்றைய காலகட்டத்தில் நான் சிங்கள மொழியில் இந்த ஸ்ரீலங்கா தேசிய கீதத்தை மனப்பாடத்துடன் அங்கு திங்கட்கிழமை அசம்பிளியில் படித்துள்ளேன். ஆகவே சிங்கள மொழியில் எனக்கு நன்கு அறிந்த அந்த தேசிய கீதமானது தமிழ் மொழியில் எனது வாழ்க்கையில் படிப்பதற்குரிய சந்தர்ப்பமே எனது பாடசாலை காலத்தில் கிடைக்கவில்லை. இன்று நான் சுதந்திர தின கொண்டாட்டத்துக்கு செல்லும் வேளையில் தமிழ் மொழியில் அந்த பாடலை பாடுவதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அது நான் ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக கருதுகின்றேன். எனது தாய்மொழியில் எனது தாய் நாட்டின் பாடலை பாடுவது ஒரு சந்தோஷமான விடயம். அன்று மூன்றாம் ஆண்டு நான் படித்த அந்த சிங்கள பாடல் வரிகள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஸ்ரீலங்கா மாதா අප ශ්‍රී ලංකා නමෝ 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 මාතා. සුවඳර සිරිබරිණී සුරඳ අතිසව සෝභමාන ලංකා ඥාන නය හැකමල් පළතුරු පිරි ජය භූමිය රම්‍යා අප හැට සැප සිරි සෙත සදනා ජීවිතයේ මාතා පිළිගර මගේ අප භක්ති පූජා නමෝ නමෝ මාතා අප ශ්‍රී ලංකා නමෝ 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 මාතා. ஸ்ரீலங்கா தாயின் ஆசீர்வாதம் என்றும் நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். நன்றி.